இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் வெங்கடேஸ்வரபுரம் பத்திரகாளியம்மன் தசரா குழுவில் எடுத்த வீடியோ. இந்த தசரா குழுல மயான காளி வேஷம் போடக்கூடிய ஒருத்தர் காளி பூஜையில சாமி ஆடிட்டு இருக்கிறாரு. அப்போ முன்னாடி சும்மா ஒருத்தர் நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு காளி இறங்கி ரொம்ப பயங்கரமா ஆடுறாரு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஒருத்தர் தோல்ல வந்து கையை போடுறாரா, கையை போட்ட உடனே அவருக்கு திடீர்னு பயங்கரமா சாமி வந்துடும். இப்போ காளி பறக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, அவர் சாமி ஆடின உடனே வேகத்தை பார்த்துட்டு எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. இவ்வளவு ஆக்ரோஷமா ரொம்ப உக்கிரமா இவருக்குள்ள வந்த சாமி கருங்காலி அம்மன் தான். இந்த வீடியோல இவ்வளவு உக்கிரமா சாமி ஆடுற இவர் வந்து சிகப்பு கலர்ல வளையல் அணிஞ்சிருப்பாரு. சிகப்பு கலர்ல வளையல் அணிஞ்சிருந்தா அவங்க செங்காளி தானே, அப்புறம் எப்படி கருங்காலி ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் வந்து பேச்சியம்மன் வேஷம் போடுறாரு, அதனால சிகப்பு கலர்ல வளையல் போட்டிருக்கிறாரு. பேச்சியம்மன் வேஷம் முடிஞ்சு இனி அடுத்த வருஷத்துலேருந்து இவர் கருங்காலி வேஷம் தான் போட போகிறாரு.